தமிழக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதற்கு காரணமான திமுக அரசு மின்சார கட்டணம் சொத்து வரி உயர்த்தியதை கண்டித்தும் மக்கள் நலன் கருதி உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தியும் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் அஇஅதிமுக திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டம் சார்பாக ஸ்ரீரங்கத்தில் நடைபெற்றது. இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்திற்கு திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் மு. பரஞ்சோதி தலைமை தாங்கினார். கழக அமைப்புச் செயலாளர்கள் முன்னாள் சட்டமன்ற தலைமை கொறடா மனோகரன், முன்னாள் அமைச்சர் வளர்மதி, மாநில எம் ஜி ஆர் இளைஞர் அணி இணை செயலாளர் பொன் செல்வராஜ், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரத்தினவேலு, மாவட்ட சிறுபான்மை அணி செயலாளர் புல்லட் ஜான், தகவல் தொழில்நுட்ப அணிமண்டல இணை செயலாளர் திருப்புகழ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ரவிசங்கர், ஸ்ரீரங்கம் பகுதி செயலாளர் சுந்தர்ராஜன், திருவானைக்கா பகுதி செயலாளர் டைமண்ட் திருப்பதி, ஸ்ரீரங்க தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர்கள் முரளி அகர்வால், ஆயில்மில் பாஸ்கர், விவசாய அணி நிர்வாகி சுரேஷ், இ பி ஏகாம்பரம், வர்த்தகர் அணி இளையராஜா, மாவட்ட எம்ஜிஆர் பேரவை இணை செயலாளர் சம்பத் என்கின்ற நரசிம்மன் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
நீங்களா ஸ்பெஷல்.
அப்படியே பின்னாடி போங்க. ஹலோ, இல்லை அப்படியே கடைக்கு சத்திரத்துக்கு போகிறது தானே நிப்பாட்டிட்டு அங்கே போகலாமா? அப்புறம் சத்திரத்துக்கு தான் போகிறாங்க. அப்புறம் அங்கே சத்திரம்.
அவ்வளோதானே? க்ளோஸ்அப் ஷாட் எடுத்து New Trichy Times dot இன்னு போட்டிங்கன்னா வரும். நீங்கள் வாங்க, நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் டிரைவர் கிடையாது, நீங்கள் தான் பாதுகாவலர். ஸ்ரீரங்கத்தோட மெயின் சுவிட்ச் வருது, விட்டுடலாமா? ஆ, ஸ்ரீரங்கத்தோட மெயின் சுவிட்ச் ரெண்டையும் விட்டுடலாமா? நான் விட மாட்டேங்க.
ஸ்டாலின் அரசே பொம்மை முதல்வரே, நடப்பது நாளும் உனக்கு தெரியுமா? தெரிந்திருந்தால் தெரிந்திருந்தால் மகனை அரியணையில் ஏற்றி இருப்பாயா? எதிர்கட்சியாய் இருந்த போது தொட்டதற்கெல்லாம் குற்றம் சொன்ன பொம்மை முதல்வரே, விடியா முதல்வரே. எதிர்கட்சியாய் இருந்த போது பொம்மை முதல்வரே, விடியா முதல்வரே, அந்த வாய் எங்கே போச்சு? பதவி விலகு, பதவி விலகு. மக்கள் நலன் பெரிது என்றால் இன்றைய தினமே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. மக்கள் நலனே பெரிது என்றால் இன்றைய தினமே பதவி விலகு. வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ், ஓங்குக புரட்சித் தலைவர் அம்மாவின் நெடுப்புகழ்.